வழங்கக்கூடிய அண்ணன்மார்களை பற்றி ஒரு அருமையான பாடல்.
அப்படி ம்
அந்த அண்ணன்மார்கள் யார் என்பதை பற்றி ஒரு சிறு குறிப்பு.
சொல்லுங்க.
ஆனாடு கானாடு அழகு பொன்னிவள நாடு, திருக்காமொழி ஒரு சிறந்த பொன்னிவள நாடு, பூகண்டாம்பலம் குறிஞ்சிவன காடு, நாகமலை தோகமலை நாற்புறமும் சூழ்ந்த மலை,
பொன்னிவள நாடு, சிறந்த பொன்னிவள நாடு, குறிஞ்சிவனக்காடு, நாகமலை தோகமலை நாற்புறமும் சூழ்ந்த மலை,
பக்க பறந்த மலை பந்தாடும் வீரமலை.
பந்தாடும் வீரமலை.
அந்த வீரமலை ஐவனத்தில் வீர போரிட்டு மாண்டு மடிந்தவர்கள்தான் பொன்னர் மற்றும் சங்கர் அண்ணன்மார்கள் என்று சொல்லக்கூடிய சின்னண்ணன் பெரியண்ணன்.
அடிவனத்தில் யார்? நமது அண்ணமார்கள். ம் பெரிய
அவர்கள் யார்?
யார்?
ஆலாத்தா கவுண்டர் மகன் கோலாத்தா கவுண்டர், கோலாத்தா கவுண்டர் மகன் குன்னுடையா கவுண்டர்.
கோலாத்த கவுண்டர், குன்னடியா கவுண்டர், மசச்சாமி.
மாசச்சாமி போட்டா திம்பா வெச்சா செமப்பான்.
மசச்சாமி. ஆமா,
அப்பேற்பட்ட ஒரு மணி இது சாரி வரகுண்ணா பெருங்குடிகுலத்திலே பிறந்தவன் குன்னுடையா கவுண்டர்.
பிறந்தவர். ஆமா.
அவரை மணந்த பெண் மணியங்குளத்தைச் சேர்ந்த ஒரு வீர பெண்மணி, தாமரை என்று சொல்லுவார்கள்.
ஆ ஆஹா.
அந்த காலத்திலே
ஒரு நிமிஷம் இருங்க. டேய் தம்பி, தண்ணி ஆட்டை முடிஞ்சாலும் குடிச்சிட லைனுக்கு வா. ஆ சொல்லுங்க.
அந்த காலத்திலே
லைனுக்குள்ளே வந்துட்டால் தயவு செஞ்சு வெளியே போகக்கூடாது. அதுதான் டிஸ் ஒழுக்கம். சௌகரியத்துக்கு போனீங்கன்னா ஆ பாட்டை குறைச்சிக்கலாம், ஒன்று எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதுங்களா? ஆ சொல்லுங்க.
மாமன் மகன் இருக்க மாற்றானுக்கு மலை சூட மாட்டேன்,
ஆமாம், மணியங்குளத்தில் பிறந்த தாமரச்சி அந்த காலத்திலே மணந்தால் மாமன் மகனைத்தான் மணப்பெண் என்று மணந்த மணியங்குளத்தின் தாமரை.
அத்தை மகன் இருக்க அடுத்தவன் எனக்கு எதற்கு என்று வீரக்குரல் எழுப்பி உரிமை குரல் எழுப்பி
ஆமா. உரிமை குழப்பி மணந்தால்
ம முறைப்பையனே மணந்தாள்
முறை பயணியே மணந்தால் மாமன் மகனை என்று மணந்த தாமரை.
மாமன் மகனை அப்படி அந்த தாமரைக்கு தாமரையின் தவத்தால்
ம் ஆ தவத்தால் தாமரைக்கு மணந்த பின்பு பல ஆண்டுகள் அப்படி வாங்க.
மல்லில் மறந்த பிள்ளை இல்லை, அது நான் சொல்ல சொல்ல வர்றது என்னன்னா, அந்த தாமரை ஆட்சியால் தான் அந்த குன்னுடையா வந்து ஒரு மனுஷனாக மதிக்கப்பட்டான்.
ம் என்ன பண்ணுறது, மாமாவனா போயிட்டியா?
அதுக்கு முன்னால் நீங்கள் சொன்னீங்களா மசச்சாமின்னு,
எந்த சாமியாக இருந்தாலும் மாமன் எனக்கு வாழ்வு கொடுக்கணும்ல.
வேற வழி இல்லை.
ஆமாம், எங்களை போல.
அப்பேற்பட்ட தாமரை அவர்களை அவர்களுக்கு புத்திர பாக்கியம் காலதாமதம் ஆனது.
ஆ ஆ
ஆகவே சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார்கள்.
ஆ எப்படி?
எப்படி தவம் இருந்தார்கள்? ஊசிமுனை மீது ஒன்பது ஆண்டுகள், ஆமாம், பாசிமுனை மீது பத்து ஆண்டுகள்.
ஒன்பது ஆண்டுகள், பத்து ஆண்டுகள்.
அப்படி தவம் இருந்த பெற்ற பிள்ளைகள் தான் பெரியண்ணன் சின்னன் என்று சொல்லக்கூடிய பொன்னர் மற்றும் சங்க சங்கர், உத்தம பத்தினியம், ஒரு சொல்லு வாசகி, அருக்காணி தங்காய்.
தங்காய். ஆ
அவர்கள் பற்றி ஒரு அருமையான பாடல் இப்பொழுது எங்கள் ஆசிரியர் அவர்கள்.
ம் ஏ நாளே நானே நாளே நன்னா, ஏ நாளே நன்னா, ஏ நாளே நானே நாளே நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. ஏதன்னானே நானே நானே நன்னா, ஏதானே நன்னா, ஏதானே நானே நானே
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. ஏ மணியங்குளத்தாமர தவத்தினாலே தவத்தினாலே வந்தாங்க சாமி எங்க வராங்க.
தவத்தினாலே தவத்தினாலே ஏதன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு
ஏதானே நன்னா. ஏதானே நானே நானே
ஏ மணியங்கோல தாமரை ஈண்டெடுத்த ஈண்டெடுத்த வந்தாங்க சாமி எங்க வராங்க.
ஈன்றெடுத்த ஈன்றெடுத்த ஏதன்னானே நானே நானே நன்னா.
ஆமடா கண்ணு சொல்லடா கண்ணு
ஏதானே நன்னா. ஏதானே நானே நானே
ஏ மாயவரின் சாமி கருணையாலே கருணையாலே வந்தாங்க சாமி எங்க வராங்க.
கருணையாலே கருணையாலே ஏதன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு சொல்லடா கண்ணு
ஏதானே நன்னா. ஏதானே நானே நானே நன்னா.
ஏ முன்னருக்கு முன்னோரச்சு வாழ்வாத்து வாழ்வாத்து ஒன்னரனு பேரும் வச்சாங்க.
வாழ்வாத்து. வாழ்வாத்து. ஏதன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு
ஏதானே நன்னா. ஏதானே நானே நானே
ஏ சங்கருக்கு சங்கரச்சு வாழ்வாத்து வாழ்வாத்து சங்கரனு பேரும் வச்சாங்க.
வாழ்வாத்து வாழ்வாத்து. ஏதன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு
ஏதானே நன்னா. ஏதானே நானே நானே
ஏ உத்தமிய பத்தினி தங்காயி தங்காயி தாராள அர்க்காணி தங்காயி.
தங்காயி தங்காயி. ஏதன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு
ஏதானே நன்னா. ஏதானே நானே நானே
ஏ மிச நல்ல மிசதான் துடிக்குதடா துடிக்குதடா காராளம் பொண்ணிருக்கு துடிக்குதடா.
துடிக்குதடா. துடிக்குதடா. ஏதன்னானே நானே நானே நன்னா.
ஆமாங்கண்ணே சொல்லடா கண்ணு
ஏதானே நன்னா. ஏதானே நானே நானே
ஏ கோடகிரி அண்ணன் சங்கருக்கு சங்கருக்கு கண்ணு நல்ல கண்ணு இந்த சிவக்குதடா.
சங்கருக்கு சங்கருக்கு. ஏதன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு
ஏதானே நன்னா. ஏதானே நானே நானே
ஏ பொன்னிவள நாடு நாடு தேடி நாடு தேடி வராங்க சாமி எங்க வராங்க.
நாடு தேடி நாடு தேடி ஏதன்னானே நானே நானே நன்னா.
ஆமா சொல்லு அப்படி சொல்லு
ஏதானே நன்னா. ஏதானே நானே நானே
ஏ வெள்ள வெள்ள குததான் நடுதண்ணா நடுதண்ணா ஏ எரிமலையை தானுமே தாண்டுதண்ணா.
நடுகளம்மா. நடுகளம்மா. ஏதன்னானே நானே நானே நன்னா.
ஆமா சொல்லு அப்படி சொல்லு
ஏதானே நன்னா. ஏதானே நானே நானே நன்னா.
ஏ சாடினார சாமி எங்கே குதிரை மேலே, ஏ குதிரை மேலே, ஏ சச்சரிச்ச ஒன் சவுக்க ஒன் சவுக்க.
குதிரை மேலே குதிரை மேலே ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு.
ஏ தானே நன்னா. ஏ தானானே நானே நானே நன்னா.
ஏ வெள்ள வெள்ள குதிரைதான் நடுதண்ணா, ஏ நடுதண்ணா, ஏ எரிமலை எத்தானுமே தாண்டுதண்ணா.
நடுகலந்தா நடுகலந்தா ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு மாமா.
ஏ தானே நன்னா. ஏ தானானே நானே நானே நன்னா.
ஏ பாரு மாமா சவுண்டத்த வெய்யம் மாமா, ஏ மச்சான் மாமா, அட சவுண்டாத எப்பாத குறைச்ச மாமா.
ஐயோ மாமா ஐயா மாமா. ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு.
ஏ தானே நன்னா. ஏ தானானே நானே நானே நன்னா.
ஏ கத்தி எல்லோ சின்னண்ணன் தான் எடுத்து, ஏ தான் எடுத்து, ஏ கண்டதுண்டமாகவே வீசுறாரா.
தான் எடுத்து தான் எடுத்து ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு.
ஏ நானே நன்னா. தானானே நானே நானே நன்னா.
ஏ பண்ணிய முதானுமே குத்தியடா, ஏ குத்தியடா, ஏ குருவாரு அங்கேயும் போட்டாங்க.
ஊத்தியடா ஊத்தியடா. ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. தானானே நானே நானே நன்னா.
டே மரமரக்க கொண்டு வந்த செம்பகோலம், ஏ செம்பகோலம், நம்ம அண்ணரோட கோட்டைக்கு வந்தாண்டா.
சம்பாகலம் சம்பாகலம். ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. தானானே நானே நானே நன்னா.
டே மரமரக்க உன் மரக்க ஒய்ய சொல்லு, டே ஒய்ய சொல்லு.
ஐயா சொல்லு ஐயா சொல்லு.
அட வந்தாடா செம்பகோலம் செம்பகோலம்.
ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. தானானே நானே நானே நன்னா.
ஏ சத்தி எங்கேயாவும் போனாரு, அட பொண்ணூரு அந்த வெள்ளங்கோல ஏரிக்கு போனாரு.
போனாரு பொன்னாரு. ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. தானானே நானே நானே நன்னா.
ஏ உழுக்கு விழி வெளுக்கு விழி வந்தாரு, அட ஒண்ணு அங்க சத்தியம் செய்து விட்டு வந்தாரு.
வந்தாரு ஒன்னாரு. ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. தானானே நானே நானே நன்னா.
டே மேட்டு மேல நின்றாண்டா செம்பகோலம், ஏ செம்பகோலம், அந்த செம்பகோலத்தை வெட்டி வீசினாரு.
சம்பாகலம் சம்பாகலம். ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. தானானே நானே நானே நன்னா.
ஏ வெட்டினாரு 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 அந்த பொண்ணு அந்த செம்பகோலத்தானே வெட்டினாரு.
வெட்டினாரு பொன்னாரு. ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. தானானே நானே நானே நன்னா.
அட ஆறெல்லாம் வெள்ளாமா ஓடுதம்மா, அட ரத்தத்தில் அந்த ரத்தத்தில் வெள்ளாமா ஓடுதம்மா.
உடுதுமா அக்காலத்தில். ஏ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. தானானே நானே நானே நன்னா.
ஏ சாடினார சாமி எங்கே குதிரை மேலே, ஏ மேலே, ஏ சச்சரிச்ச ஒன் சவுக்க ஒன் சவுக்க.
குதிரை மேலே குதிரை மேலே. தன்னானே நானே நானே நன்னா.
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. தானானே நானே நானே நன்னா.
அந்த மின்ன மர ஓரத்தில் மாயவரு, மாயவரு அந்த அன்பாத சங்கர் மேல் போட்டாரு.
மாயவரு மாயவரு. தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. டேய் விண்ணப்பட்ட மேனியோட வேண்டாமன்னு இந்த உயிரைத்தானே அட மாச்சாரு சங்காரு சங்காரு.
வேணாமாண்டே ஏதானே தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. டேய் விண்ணப்பட்ட மேனியும் உயிரோட ஏய் உயிரோட அட இருக்க வேண்டாம் என்று மாண்டாரு.
ஒளியோட ஒளியோட ஏ தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. டே மந்தரவாள் மேலேயும் வீசியடா அந்த ஒன்னு அந்த மந்தரவாள் மார்வாயும் தொலைச்சதடா.
வீசியடா ஒன்னாறு ஏ தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. ஏ மந்தரவாள் மேலேயும் வீசியடா, ஏ வீசியடா அட மாண்டாங்க அண்ணாரு அண்ணாரு.
வீசியடா வீசியடா தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. அட அழுதும் புலம்பியும் தங்காயி தங்காயி அந்த கானகத்தில் புலம்பியும் வராங்க.
அந்தாயி தங்காயி ஏ தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. டே முள்ளுன்னு கல்லுன்னு வராம வராம அந்த கானகத்தில் தானுமே வராங்க.
போவாம வராம ஏ தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. அட கல்லுன்னு முள்ளுன்னு வராம வராம அட அழுது தங்காயி வராங்க.
போடாம வராம ஏ தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. டே பெரிய கணி அம்மானின் அருளாலே அருளாலே அந்த அண்ணலோட படுகால எழுந்தாங்க.
அருளாலே அருளாலே ஏ தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. டே மீச மீசதான் துடிக்குதடா, டே துடிக்குதடா, நம்ம காராளம் பொண்ணு இருக்கு துடிக்குதடா.
துடிக்கிறடா துடிக்கிறடா ஏ தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. டே கண்ணு நல்ல கண்ணு தான் சிவக்குதடா, ஏ சிவக்குதடா, நம்ம காராளம் சங்கு இருக்கு சிவக்குதடா.
சிவக்கதடா சிவக்கதடா தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. ஏ துள்ளியல்ல சாமி எழுந்தாங்க, ஏ எழுந்தாங்க, அந்த படுகளத்தை விட்டுமே எழுந்தாங்க.
எழுந்தாங்க எழுந்தாங்க ஏ தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. ஏ கத்தி எல்லாதானுமே கையில் எடுத்து, ஏ கையில் எடுத்து கண்ணு துண்டமாகவே வீசினாரு.
கையில் எடுத்து கையில் எடுத்து தன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு. ஸ்டாப். வலிக்குமே பசங்களுக்கெல்லாம் காபி தண்ணி டீ தண்ணி கொடுங்கப்பா சீக்கிரம். கதை சொன்னால் நேரம் இல்லை, அதனால விட்டுட்டேன்.
இல்லை இல்லை, பாட்டு தான் கரெக்டாக முடிஞ்சதில்லை.
ஒரே ஒரு கத்தரிக்காய் அறுத்தாளா முத்தாரம்மா.
ஒரே ஒரே ஒரு கத்தரிக்காய் அறுத்தாளா முத்தாளம்மா.
அறுத்ததில்ல குத்தமுன்னு அழுதாளா மாரியம்மா.
அழுததுல குத்தமனு.